ஐயையோ, டேய் சாவ போறனே. அப்பா வேற வந்துட்டார். மனுஷன் மட்டும் பேப்பரை பார்த்துச்சு இதுலயே புதைச்சு போடும்.
தம்பி சாலுசா, டேய் எருமை.
அப்பா சொல்லுங்க.
பேப்பர் வந்துட்டுதா? எத்தனை மார்க்ஸ்?
161 அப்பா.
ஏன் தம்பி, இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துருக்கலாம் தானே? சரி வா, வீட்டை போய் பார்ப்போம்.
இது வேறு நிலைமை புரியாம.
சாலுசா, என்னடா செய்கிற?
அப்பா, பேப்பர் அப்பா.
சரி, அப்போ இந்த பிள்ளைகளை பார்த்து திருத்து. ஒரு சாலுசா, இங்கே இருக்கா பேப்பர் தான்?
சோலி முடிச்சு.
என்னடா மார்க்ஸ் எல்லாம் மாற்றி வச்சுக்கிற? இஞ்சளவா எல்லாம் கூட உனக்கு உண்மையாக சொல்லு, உனக்கு எத்தனை மார்க்ஸ் சொல்லு.
வேணுமென்று பண்ணலையேப்பா, அடிக்காதீங்கப்பா அப்பா.
இங்கே வா தரதல காடலியமே தலையரும் பழத்தோன்னு சொல்லி பொய்யெல்லாம் சொல்லி கொண்டு திரிக்கிறேன். எப்படா மார்க்ஸ் எல்லாம் மாற்ற பழகி நீ? டேய், படிக்க அனுப்பினா படிக்கடா. தேவையில்லாமல் ஒன்றும் தெரியாத ஆக்கள் மாதிரி மார்க்ஸ்களை மாற்றி கொண்டு என்ன வேலை செய்கிறா? படிக்க அனுப்பினா படி.
எதுக்கு உங்க பிள்ளைக்கு அடிக்கிறீங்க?
புள்ள செய்த வேலைக்கு அடிக்காம கொஞ்சிறத.
அதுக்கேன் கையால் அடிக்கிறீங்க? பாவம் இல்லை. இந்த தடியால் அடியுங்க.
இறங்கடா கீழே, குட்டங்கு மாதிரி தாவுற செம்மறி. உங்களுக்கு படிப்பு சரி வராது, அப்படியே இரு. எல்லாம் என்ற தலையெழுத்து.
3 hours later.
Time ஆச்சு, வந்து சாப்பிடணும் அப்போ.
சாப்பாடா? எனக்கு வேணாம் அம்மா, நீங்கள் சாப்பிடுங்க.
அப்பா உனக்கு பிரியாணி வாங்கி வந்து வச்சுக்கிறாட்டா?
பிரியாணியா? இந்தா வாரம். அப்புறம் அடித்தாலும் இந்த சாப்பாட்டு விஷயத்தில் குறை வைக்கிறதில்லை.
டேய் மாமா, உனக்கு சூட சொன்னா இல்லையாடா?
யார் இல்லையண்டது? அப்பா அடியெல்லாம் பழைய போட்டு சாப்பாடு முக்கியம். கரெக்ட்.